ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் பட்ஜெட்டில் நமக்கு எல்லா அமைன்மெண்ட்டும் கொண்ட ஒரு low budget two B H K with car பார்க்கிங்கோட நமக்கு ஒரு வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பாளையத்தில் த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு தரமான லோ பட்ஜெட் வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து வச்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகும்போது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி லோ பட்ஜெட் போட வீடியோ உடனே சரிங்க. நமக்கு ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த வாசல் வச்சு நச்சுன்னு ஒரு வீடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஸ்பாட் லைட்லாம் சூப்பராக போட்டு கொடுத்து சூப்பராக மிரட்டி தள்ளிட்டாங்க. நச்சுன்னு கார் போகிற மாதிரி ரேம்ப் கொடுத்து நமக்கு லேசர் கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு கொடுத்து நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் வால் டைல்ஸும் நமக்கு பார்க்கிங் டைல்ஸும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜலமுள்ள தண்ணி தொட்டியும் போர்வெல் போட்டு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. அவுட்டரில் அவுட்டர் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு கிழக்க பார்த்த சைடில் கிழக்க பார்த்த வாசல் வச்சிருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குங்க. போர்வெல் டிடிசி பிளான் அப்படி எல்லாமே இருக்குங்க. பேங்க் யூனிவர்சிட்டி பண்ணி தர மாதிரி இருந்தாலும் உங்கள் சிபிலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துடலாங்க. ஷூ ரேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் சின்ன ஒரு சிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு லாபம் நட்ட லாபம்னு சொல்லிட்டு கிரானைட்டில் நமக்கு ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால் வந்து பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹாலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அக்னி மூலை கிச்சன் எட்டுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்டுக்கு வந்து மிரர் வச்சு கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ்க்கு லாப்ஸ் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. தாராளமாக ஏர் சர்க்குலேஷன் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு ஒரு பெரிய அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வாஷிங் வைக்கிறதுக்கு வந்து வாஷிங் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறங்க. கண்டிப்பாக இந்த லோ பட்ஜெட் வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ரெண்டாவது பெட்ரூம் வந்து இப்போ நமக்கு எட்டுக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் லாப்ஸுக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு ஆறுங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை நமக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு சுற்று வட்டார வீடு இல்லைங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கோயில் பாளையத்துல ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. நமக்கு வந்து பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வீடு வேணும் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கலாங்க. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வீடுங்க. அதே மாதிரி அவுட்டரில் ஒரு இந்தியன் ஏர்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கட்டிலைங்க. பில்லர் அவுட்டர் ஸ்டேர் கேஸ் இருக்கிறதுனால மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தாராளமாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. எந்த இஷ்யூ கிடையாதுங்க. ஏன்னா பில்லர் வந்து ஹெவி பில்லர் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வேணுங்கிற சீனியர் கால் பண்ணி புக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறாங்க. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க.